கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் எபேசியர் 4:30. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீருங்கள் என்று கர்த்தர் நம்மளுக்கு ஆலோசனை கூறுகிறார். பரிசுத்த ஆவியை நம்ம எப்படிலாம் துக்கப்படுத்தாமல் இருக்கணும்னா, கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், எந்த ஒரு துர்க்குணமும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா நம்ம பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துவோம். திருட்டு, பிசாசுக்கு இடம் கொடுக்கறது, கோபம் கொள்வது எல்லாமே பரிசுத்த ஆவியானவருக்கு பிடிக்காத காரியம். அப்படியெல்லாம் நம்ம செஞ்சோன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மளை விட்டு வெளியேறிடுவார். அதனால் நம்ம பாவத்துக்கு இடம் கொடுக்காம நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவால் எப்பொழுதும் நிரம்பி இருக்கணும்ன்ட்டு கர்த்தர் நம்மளுக்கு வாக்கருளுகிறார். யோவான் 16:13 கர்த்தர் இப்படியாய் சொல்கிறார், சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். ஆமாங்க, பரிசுத்த ஆவியானவரால் மட்டும்தான் நம்மளை சத்தியத்துக்குள்ளே நடத்த முடியும். அதனால் நம்ம சத்தியத்துக்குள்ளே நடக்கணும், அசுத்தத்துக்குள்ளே நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. சவுல் தாவீதை குறித்து பொறாமைப்பட்டது நிமித்தம் அசுத்த ஆவி அவருக்குள்ளாக இறங்குகிறது. அதனால் நம்ம இந்த பாவங்களுக்கு நம்ம இடம் கொடுத்தோன்னா அசுத்த ஆவிக்கு இடம் கொடுத்துருவோம். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். பரிசுத்த ஆவியை நம்ம துக்கப்படுத்தாதபடி கவனமாக இருக்கணும். அப்படின்னா எப்பொழுதும் பரிசுத்தத்துக்குள்ளாக நம்மளை காத்து வழி நடத்தணும். அதற்கு கர்த்தரால் மட்டும்தான் முடியும். பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் நம்மளுக்கு உதவி செய்ய முடியும். அவர் கரத்துக்குள்ளாக நம்மளை விட்டு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.